Hi friends, Gautham Madhumitha serial promo பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தோன்னா நம்ம மாயா அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போட்டு இப்படி வீட்டில் ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்குன்னு எல்லாரும் சந்தோஷமாக இருந்துகிட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி வர முடியும் அப்படின்னதும், இது உன்னோட எதிர்கால மாயா, நீ தான் யோசித்து ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னதும் சரின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டு யோசிச்சு பார்க்குறாங்க. உடனே யோசிச்சுட்டு சந்தோ அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போட்டு சரி நீ சொல்கிறது தான் கரெக்ட், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் இருக்கிற யார்கிட்டையுமே சொல்லாமல் கிளம்புறாங்க. மாயா வெளியில் வரதை பார்த்து நம்ம ரேணுகாவும் அவங்க ஹஸ்பண்ட் ஓடி வந்து மாயா எங்கம்மா கிளம்புற, நீனும் ரெடி ஆகலையா அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல மாயா வந்து சமாளிக்க பார்க்குறாங்க. ஐயோ அத்தை, அது வந்து நான் இப்போது பக்கத்தில் ஒரு பார்லர் இருக்குது, நான் அந்த பார்லருக்கு போயிட்டு வரனே அப்படின்னதும், ஐயோ என்னம்மா பேசிகிட்ருக்க, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீ வெளியில் போகவே கூடாதுமா, அதனால நீ மேக்கப்லாம் போட வேண்டிய அவசியமே இல்லை, போக வேணாம் அப்படின்னதும், இல்லை அத்தை பக்கத்தில் தானே, ப்ளீஸ் அத்தை நான் போயிட்டு குயிக்காக வந்துடுவேன் அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம ரேணுகா வந்து தடுத்து நிறுத்த முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் நம்ம மாயா வந்து கேட்குற மாதிரி இல்லை அப்படின்னு பார்த்து எல்லாரும் வந்துடுறாங்க. என்ன ஆச்சு, ஆமாம் எங்கம்மா மாயா கிளம்பிட்டா அப்படின்னு கௌதம் கேட்குறாங்க. அண்ணன் பக்கத்தில் இருக்கிற பார்லருக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம கௌதம் வந்து என்னம்மா இங்கே ஃபங்க்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், நீ என்னன்னா பார்லர் போகிறேன்னு சொல்லிட்டு இருக்க, பக்கத்தில் தானே என்ன, நான் குயிக்காக போயிட்டு வந்துடுவேன் ப்ளீஸ்னு, என்னை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, எனக்கு மேக்கப் போட்டால் தான் ஃபங்க்ஷனில் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் அப்படின்னதும் உடனே நம்ம கௌதம் வந்து சரி அவள் தான் சந்தோஷமாக கேட்காளே, போயிட்டு வரட்டும் அத்தை, சரிம்மா பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி வண்டியெல்லாம் கொடுக்குறாங்க. இந்த பக்கம் நம்ம மாயா அங்கேருந்து போயிடுறாங்க. இருந்தாலும் நம்ம மதுமிதா இதை வந்து கவனிக்கிறாங்க. அவங்களுக்கு சந்தேகமாகவே இருக்கு, வழக்கத்துக்கு மாறா ஒரு மார்க்கமாக வந்து இருக்காளே இந்த பொண்ணு அப்படின்னுட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கௌதம் நம்ம சந்தோஷம் எல்லாம் வராங்க. என்னாச்சு மது, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னதும், எங்க நீங்க மாயா வந்து கவனிச்சிங்களா, மாயா ஒரு மார்க்கமாக இருக்கா, அதனால நம்ம மாயா எங்கே போறான்னு பார்க்கணும் அப்படின்னதும், ஆமா நண்பா நானும் கவனிச்சேன், மாயா இன்னைக்கு ஒரு மார்க்கமாக தான் இருக்கா அப்படின்னதும், ஏதோ ப்ராப்ளம்னு மட்டும் என்னால் புரிஞ்சிக்க முடியுது சந்தோஷ், என்ன இதுன்னு பார்க்குறீங்களா அப்படின்னதும் சரிங்க அப்படின்னுட்டு சந்தோஷம் அங்கேருந்து கிளம்புறாங்க. மாயாவை பார்த்தோன்னா நேரா மாயா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததும் அவங்க ஃப்ரெண்ட் கிட்ட வந்து விஷயத்த பேசுகிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து நேராக டாக்டர்கிட்ட போய் பேசி ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. டாக்டர் இப்படி நாங்கள் எங்கள் குழந்தைய வந்து இல்லாமல் பண்ண போகிறோம் அப்படின்னதும் டாக்டரும் வந்து ஒரு ஹஸ்பண்டாக ரெண்டு பேரும் நீங்களும் கையெழுத்து போட்டு கொடுங்க, உங்கள் ஒய்ஃபும் கையெழுத்து போட்டு கொடுக்கணும் அப்படின்னதும் இவங்க ரெண்டு பேரும் எல்லா ஃபார்ம்லேயுமே கையெழுத்து போட்டு கொடுத்துடுறாங்க.
இந்த பக்கம் பார்த்தோன்னா அதுக்கப்புறமா மாயாவை வந்து ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கொண்டு போகிறாங்க. இந்த பக்கம் அதே ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம சந்தோஷ் ஓடி வந்து ரிசப்ஷனில் விசாரிக்கிறாங்க. அவங்களும் சார் இப்போ தான் அவங்களுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சுக்கு, அவங்க குழந்தை இல்லாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னதும் சந்தோஷுக்கு தூக்கி வாரி போட்டு செம்ம அதிர்ச்சி ஆகிறாங்க. உடனே நம்ம மதுமிதாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. மது, நான் வாரத்துக்குள்ளே இப்படி பண்ணிட்டாங்க நம்ம மாயா அப்படின்னதும் நம்ம மதுவால் அந்த அதிர்ச்சியை தாங்கவே முடியல. என்ன சொல்கிறீங்க அப்படின்னதும், ஆமாம் நான் குயிக்காக வந்து தடுக்கலான்னு தான் பார்த்தேன், அதுக்குள்ளே இப்படி எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம சந்தோஷ் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க இல்லையா? சந்தோஷ் இல்லை கௌதம் அந்த இதை வந்து நினச்சி பார்த்து நம்ம மது ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எப்படிலாம் சந்தோஷப்பட்டு எவ்வளோ பணம்லாம் செலவு பண்ணி இந்த மாயாவுக்கு ஃபங்க்ஷனை ஏற்பாடு பண்ணியிருக்காரு கௌதம். இந்த மாயா இப்படி பண்ணிட்டாலே கண்டிப்பாக இந்த உண்மை தெரிஞ்சா கௌதம் தாங்க மாட்டாங்க. இப்போதைக்கு நம்ம இந்த உண்மையை மறைக்கிறது தான் சரி அப்படின்னு மது வந்து முடிவெடு. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நேராக கௌதம் வராங்க. மது என்ன ஆச்சுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, மாயா பார்லருக்கு தான் போயிருக்கா அப்படின்னு சமாளிச்சிடுறாங்க. எங்க எதுவும் என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்களா அப்படின்னு கௌதம் கேட்டதும், சேச்சே அப்படிலாம் இல்லைங்க, நான் எதுக்கு உங்ககிட்ட மறைக்க போகிறேன், வேணும்னா உங்கள் ஃப்ரெண்ட் கிட்டே கேட்டுக்கோங்க அப்படின்னதும் இந்த பக்கம் கௌதம் நீங்கள் சொன்னால் கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சந்தோஷ் வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவுறாங்க. என் நம்ம இந்த குழந்தையால இவ்வளோ சந்தோஷப்பட்டா மது, ஆனால் அதுக்குள்ள மாயா இப்படி அவசரப்பட்டுட்டாளே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மது ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இது ஜீவாவோட சம்மதத்தில் நடந்திருக்காரு நடந்திருக்காது. அதே மாதிரி மாயா இந்த விஷயத்த தனிப்பட்ட விதத்தில் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை, யாரோ தான் மாயா பின்னாடி நின்று இப்படி மாயா மனசை குழப்பி விட்டுருக்கணுங்கிற மாதிரி நம்ம மது வந்து கரெக்டாக வந்து அந்த இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பக்கம் சந்தோஷம் அப்படி மட்டும் யாருன்னு கண்டுபிடிச்சேன் அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் டென்ஷன் ஆகிற மாதிரி காமிச்சு இந்த ஒரு ப்ரோமோவை முடிச்சிடுறாங்க.